ஹலோ மக்களே, ஜானகி மாயா செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. நம்ம ஜானகிக்கும் பார்வதி தான் எல்லாமே பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அதே சமயத்தில் நம்ம பார்வதியை ரமணி பாட்டி போயிடுச்சு, என்ன பார்வதி நீ தானே பத்திரத்தை இந்த வீட்டிலேருந்து எடுத்து கொடுத்த அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பார்வதியும் ஆக்டிங் கொடுத்து உங்கள் மேலே சத்தியமாக எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்த ஜானகியும் இவகிட்ட எல்லாம் கேட்டால் அவள் கண்டிப்பாக உண்மையை சொல்ல மாட்டா, எப்படியாவது கையும் களவுமாக பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுபடியே பார்வதி வசுந்தராவை பார்க்க போகும்போது நம்ம ஜானகி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போய் பார்வதியை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வதி ஒரு கட்டத்தில் நம்ம ஜானகியோட காலில் கெஞ்சி கதறினாலும் நம்ம ஜானகி இந்த வாட்டி விடுற மாதிரி இல்லை, ஏதோ ஒரு சின்ன தப்புனா விட்டுடலாம், இனிமே நீ இந்த மாதிரி ஒரு செயலை செய்யவே கூடாது, அதுக்கு ஏற்றவாறு ஒன்று பண்ண போறேன்னு சொல்லி செம அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சிவராமன் மணிக்க மேலே ஒரு கேஸ் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி பொருளை கடத்திருக்காங்க, அதனால இவங்க வெளியிலேயே வர முடியாதுன்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு வந்த பத்மாவும் பார்வதியும் மாய்கிட்ட பேசும்போது மாயாவும் எப்படியாவது நான் மாமாவையும் சித்தப்பாவையும் வெளியில எடுத்தே தீருவேன்னு சொல்கிறாங்க. பார்வதியும் பத்மா கிட்ட இவளெல்லாம் நம்பாதக்கா, கண்டிப்பாக இவங்கனால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம மாயாவுக்கு இந்த வசுந்தரா தேவி தான் எல்லா விஷயமே செய்திருக்காங்க அப்படிங்கிறது புரிய வருது. ஆனால் அதுக்கான ஆதாரம் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, என்ன பண்ணுறது சீனு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி இங்கே உள்ளவங்க யாருக்கிட்டையாவது கேட்டால் நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், இவங்க தானே போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்க, அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் இந்த மாதிரி ஒரு செயலை அவங்களே வேணும்னு சொல்லிட்டு பொருளை வச்சிருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அங்கே உள்ள கான்ஸ்டபிள் ஒருத்தங்கள்ட்ட விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஐயா அந்த அதிகாரிகிட்ட ஹெல்ப் கேட்கும் போது அவங்களும் உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் சொல்லுங்கள், நான் ரகுராம் ஐயாவுக்கு கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் அரெஸ்ட் பண்ணும்போது மாமா சித்தப்பா கிட்ட ஏதாவது பொருள் இருந்துச்சா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. கான்ஸ்டபிளும் இல்லை, அந்த டைமில் இருந்த மாதிரி எனக்கு ஞாபகத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு இருந்த மாயாவும் யாரோ ஒருத்தங்க இதில் சதி பண்ணி தான் சித்தப்பா கிட்ட எல்லாம் அந்த பொருளை கொடுத்துருக்க முடியும், பேசாமல் எல்லாரையும் விசாரிக்க ஆரம்பிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக ஒரு அதிகாரி ரொம்பவே பதட்டமாக இருக்கிறத நம்ம மாயா கவனிக்கிறாங்க. அப்படியே சீனுக்கிட்ட வந்து சீனு பார்த்து அங்கே நடக்கிறது எதுவுமே சரியில்லை, அவங்க வேற நம்மளை பார்த்த உடனே ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க, எனக்கு ஏதோ அவர் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, அவங்க தான் கண்டிப்பாக இந்த பொருளை வச்சிருக்கணுமோ அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரியை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த அதிகாரியை மாயா சீனுவை பார்த்தோன்னே நம்மளை தான் ஏதாவது ஃபாலோ பண்ணி பிடிச்சிருவாங்களோன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷனாக அந்த இடத்துலேருந்து கிளம்ப பார்க்குறாங்க. ஆனால் நம்ம மாயா விடுற மாதிரி இல்லை, அவங்க பின்னாடி போய் ஒரு கட்டத்தில் அவங்கள பிடிச்சி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன எதுக்கு எங்களை பார்த்து நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆகிறீங்க அப்படின்னு விசாரிக்கும் போது, இதுக்கு தேவையில்லாமல் என்கிட்ட வந்து இப்போ பேச ஆரம்பிக்கிறீங்க அப்படி கேட்ட உடனே, எங்களை பார்த்து எதுக்கு பதட்டம் ஆகுறீங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, கண்டிப்பாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க நம்ம சீனுவும் மாயாவும் சேர்ந்த மாதிரி. அப்படி இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அவங்க உண்மையை சொன்ன மாதிரி இல்லை, மாயாவும் இதுக்கு மேலே நீங்கள் வந்து உண்மையை மறைச்சிங்கன்னா நாங்கள் மேல் அதிகாரிகள்கிட்ட போய் எல்லாம் பேச வேண்டியது வரோம் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே உள்ளவங்களும் ரொம்பவே பதட்டாகி நான் உண்மையை சொல்லிடுறேம்மா, ஆமாம் அந்த இன்ஸ்பெக்டர் தான் இந்த செயல் எல்லாமே செய்தாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட மாயாவும் நம்ம லாயர்கிட்ட வந்து பேசாமல் கோர்ட்டில் இவங்களே ஒப்படைக்கலாம், இவங்க சொல்கிறது எல்லாத்தையுமே வாக்கு மூலமாக எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி கோர்ட்டில் சொன்னால் கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் வராது, அவங்களுக்கு ஈஸியாக விடுதலை கிடச்சிருன்னு சொல்லிட்டு அந்த லாயரும் நம்ம மாயா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இது சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகியை உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு எப்படியாவது இந்த பார்வதியை இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணிடணும், அவள் எவ்வளோ தைரியம் இருந்தால் வீட்டில் இருந்த பத்திரத்தை எடுத்து கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி செம அதிரடியாக வந்து பார்வதி கிட்ட இதை பற்றி கேட்கலான்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே ரமணி பாட்டி நம்ம பார்வதியை பிடிச்சி, ஏய் உண்மையை சொல்லு, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், அதுக்கு என்ன நடந்தாலும் உண்மையை தான் சொல்லி ஆகணும் அப்படி சொன்ன உடனே பார்வதியை எதுக்கு இப்போ தேவையில்லாமல் என்கிட்ட வந்து கத்த ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ரமணி பாட்டியை விடுற மாதிரி இல்லை, நான் கேட்குறதுக்கு கரெக்டாக பதில் சொல்லு, அன்னைக்கு நைட்டு நீ வந்து வெளியில் வந்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதியும் ஆமாம் நீங்கள் பார்த்தீங்க தான், ஆனால் நான் மாடிக்கு போயிட்டு தான் வந்தேன் அப்படி சொல்லும்போது ரமணி பாட்டியை விடுற மாதிரி இல்லை, அடுத்த நாள் தான் அந்த பத்திரம் வந்து வீட்டிலேருந்து வெளியில் போயிருக்கு, ஒழுங்காட்டு உண்மையை சொல்லி நீ தானே அந்த பத்திரத்தில் ரகுராமுக்கு தெரியாமல் கைரேகை அதில் வச்சு கொடுத்தது நீ தானே அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதை கேட்ட பார்வதியும் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சது, கண்டிப்பாக நம்ம மாட்டிடவே கூடாது, இவங்களுக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சுன்னா அதுக்கப்புறம் வீட்டில் பெரிய பிரச்சனை உண்டாகும், நம்மளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிகிட்ட ஆக்டிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. எதுக்கு என்ன தேவையில்லாமல் சந்தேகப்படுறீங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஆக்டிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ரமணி பாட்டி நம்புற மாதிரி இல்லை, எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும், ஒழுங்கு மரியாதையாக இப்போவே உண்மையை சொல்லிட்டேன்னா நான் கொஞ்சம் மன்னிச்சு விடலாம், ஆனால் அதுக்கப்புறம் நானே கண்டுபிடிச்சேன்னா நடக்கிறதே வேறேன்னு சொல்லிட்டு ரமணி பாட்டியும் பார்வதியை கூப்பிட்டு சரியாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. பார்வதி ஒரு கட்டத்தில் ரமணி பாட்டிக்கு தலையிலேயே கையை வச்சு உண்மையே சொல்கிறேன், உங்கள் மேலே ஆணையாட்டு நான் இந்த தப்பை பண்ணவே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதை தூரத்துலேருந்து நம்ம ஜானகி பார்த்துடுறாங்க, இந்த பார்வதி என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கா, ஆனால் சித்தர் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க இந்த பார்வதி தான் இந்த வேலையை செய்திருப்பா, எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக பார்வதி தான் காரணம்னு. ஆனால் அவகிட்ட போய் இப்போ நம்ம கேட்டானா இதே மாதிரி தான் நமக்கிட்டே ஆக்டிங் கொடுக்க ஆரம்பிப்பா, இனிமே அவளை கையும் களவுமா பிடிச்சாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியும் அதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மாயாவும் ஜானகிட்ட வந்து நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதங்க பெரியம்மா, கண்டிப்பாட்டு நம்ம பெரியப்பா சொன்ன மாதிரி அதே டேட்டில் சிவனுக்கான பூமி பூஜை நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஜானகிக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது, இப்போதைக்கு வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாண்டா, பார்வதியை நம்ம கரெக்டாட்டு பிடிச்ச அப்புறமா எல்லாத்தையும் சொல்லிக்கலாம் அப்படின்னு நம்ம ஜானகி ஒரு பிளான்ல இருக்காங்க.
ரகுராமுக்கும் எல்லா விஷயமும் தெரிய ஆரம்பிக்குது. நம்ம சிவராமனையும் மணியும் இப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க, எப்படியாவது அவங்கள வெளியில் எடுக்கணும், எல்லாத்துக்கும் காரணம் அந்த வசுந்தரா தேவி தான், அவ தான் வேணும்னு சொல்லிட்டு இவங்களை மாட்டி விட்டுருக்கணும்னு நம்ம ரகுராமும் நினைக்கிறாங்க. பத்மாவும் ரகுராம் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்களா அண்ணா, எவ்வளோ பெரிய தப்பு நடந்துச்சுன்னு, அவங்க எல்லாருமே ஜெயிலில் தான் இருக்காங்க, எப்படியாவது அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு வரணும் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்ட ஆக்டிங் கொடுக்கும்போது ரகுராமும் நீ எதுக்கும் பதட்டப்படாத, எப்படி இருந்தாலும் அவங்கள வெளியில கொண்டு வர்றது என்னோட பொறுப்பு அப்படி சொல்லும்போது நம்ம மாயாவும் ரகுராம் கிட்ட பெரியப்பா நீங்க எதுக்கும் வருத்தப்படாதுங்க, நான் ஏற்கனவே இது சம்மந்தமா வக்கீல்கிட்ட எல்லாம் பேசி தான் வச்சிருக்கேன், கண்டிப்பா கோர்ட்டுக்கு ஹியரிங் போன அப்புறமா தான் எதுனாலும் முடிவு எடுக்க முடியும்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதனால அது முடிச்ச அப்புறமா எப்படி இருந்தாலும் நம்ம சித்தப்பா மாமாவுக்கு எந்த பிரச்சனையும் வராம வெளியில கொண்டு வந்துடலாம் அப்படி சொல்றாங்க. அதை கேட்ட பத்மாவும் இந்த மாயாவெல்லாம் நம்ப முடியாதுன்னா நீயே ஏதாவது ஒரு வழியை பண்ணு அப்படின்னு சொல்லி பத்மாவும் அந்த இடத்துல பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பார்வதியும் எப்படியாவது சரி வசுந்தரா தேவி நம்மக்கிட்ட இன்னும் பேலன்ஸ் அமௌண்ட்டும் தரல, நம்ம ஹஸ்பண்ட் ஏற்கனவே ஜெயிலில் பிடிச்சி வச்சிருக்காங்க, அவங்கள்ட்ட போய் பேசினா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு சொல்லி வசுந்தரா தேவியை பார்க்கறதுக்காண்டி பார்வதி ரொம்ப பதட்டமாக ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க. நான் இப்போ அந்த இடத்துக்கு தான் வரேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம ஜானகி கவனிச்சிட்டு இருக்காங்க. எப்படியாவது இந்த பார்வதியை ஃபாலோ பண்ணிட்டு போய் கையும் களவுமா பிடிக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அது மாதிரியே பார்வதியும் அந்த இடத்துக்கு போகும்போது நம்ம ஜானகியை ஃபாலோ பண்ணி அங்கேயே போயிடுறாங்க. வசுந்தரா தேவி கிட்ட பார்வதி பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன மேடம் இங்கே நடக்குது, எதுக்கு தேவையில்லாமல் என்னோட ஹஸ்பண்ட் இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, எப்படியாவது அவங்கள வெளியில கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எனக்கு பேலன்ஸ் அமௌண்ட் செட்டில் பண்ண வேண்டியது இருக்கு, கொஞ்சம் ரூபாய் தானே தந்திருக்கீங்க, அதனால மீதி உள்ளதை எப்போ செட்டில் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது வசுந்தரா தேவியும் கொஞ்ச நேரத்தில் செட்டில் பண்ணிடலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அதை பார்த்துட்டு இருந்த நம்ம ஜானகி சம அதிரடியாக வந்து அந்த இடத்துல அடி பாவி நீ தான் எல்லாத்துக்கும் காரணமாக குடியை கெடுக்க வந்தவளே அப்படின்னு சொல்லிட்டு பார்வதிக்கு கன்னத்தில் சரியாக ஒரு அறை விடுறாங்கன்னே சொல்லலாம். பார்வதி எப்படியாவது என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஜானகியோட காலில் விழுந்து கெஞ்சினாலும் இந்த வாட்டி ஜானகி பார்வதியை சும்மா விடுற மாதிரியில் கண்டிப்பாக ரெகுரா மூலமாக பார்வதிக்கு சரியான ஆப்பு வைக்கிறாங்கன்னே சொல்லலாம்.